Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இந்துக்கள் வந்து இன்னமும் தூங்கிட்டு இருந்தா என்ன நடக்குங்கிறதுக்கு, இல்லைன்னா இந்துக்கள் வந்து இந்த திமுக, இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த மாதிரியான கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுத்து ஆட்சியில் அமர்த்தினா என்ன நடக்குங்கிறத தமிழகம் முழுக்க நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். இவங்க அந்த உடனே முத செய்த காரியமே வந்து இந்து கோயிலில் தான் இடிச்சாங்க, இந்து கோயில் நகைகளெல்லாம் உருக்குனாங்க. அதே மாதிரி இன்னும் என்ன என்ன இதெல்லாம் வேண்டாத வேலையெல்லாம் பார்க்கணுமோ அவ்வளோத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இது தொடர்ந்தே செய்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ இதில் அடுத்த கட்டமாக karnataka த்தில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஜெஸ்ஸியா வரி இருக்கு பார்த்தீங்களா? அந்த வரி எப்போ போட்டாங்க, எதுக்கு போட்டாங்க அப்படின்னா, அந்த முஸ்லீம் மன்னர்கள், அந்த கொடுங்கோலர்கள் வந்து இந்துக்களா இருக்கவும் முஸ்லீம மதம் மாறலன்னா உனக்கு இந்துக்களாகவே நீ இருக்கணும்னா உனக்கு வரின்னு போட்டு தீட்டி இது வந்து ஜியா வரி, ஜஸ்யா வரி இதெல்லாம் போட்டு எடுத்து இந்துக்களை வந்து பயங்கரமா கொடுமைப்படுத்துனது வெள்ளைக்காரன் கிடையாது, முஸ்லீம் மன்னர்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். இப்ப karnataka அரசாங்கமும் இதே தான் பண்ணுது. அவன் வந்து ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்காங்க. கொண்டு வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்த கோவில்களில் உள்ள வருமானம் இருக்கு பாத்தீங்களா, அதுல 10% அவங்க எடுக்கிறாங்க. ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றிருக்காரு சித்தராமையா. அந்த கேடுகட்ட காங்கிரஸ் அரசாங்கம் இந்த மாதிரி நிறைவேற்றி. இதுல என்ன கேள்வின்னா, நீ வந்து இந்து கோவில் வருமானத்துல நான் 10% எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி கிறிஸ்தவ இந்தியாவிலேயே அதிகமான ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறதே வந்து கிறிஸ்தவ அமைப்புகள் தான். அதாவது கிறிஸ்தவ சர்ச்சு சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி தான் அதிகமான. அப்போ அதிகமான வருமானமும் அங்கே தானே வரும். நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சிருக்குன்னா ஒன்று அது வாடகைக்கு இருக்கும், இல்லைன்னா அதில் வந்து நீங்களே நேரடியெல்லாம் குத்தகை அந்த மாதிரி லீஸில் இருப்பாங்க. ஏதாவது ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே இருக்க முடியும். இப்போ ஏராளமான வருமானம் அங்கே வருதா இல்லையா? அதே மாதிரி முஸ்லீமில் நீங்கள் எந்த மசூதிக்கு போனாலும் எல்லாம் கடையை கட்டி வாடகை தானே விட்டுருக்காங்க. இப்போ ஏகப்பட்ட சொத்து இருக்குல்ல, வக்பு வாரியத்துக்கு நிறைய இருக்குல்ல. அப்போ அதில் இருந்து வரக்கூடியதெல்லாம் நல்ல வருமானம் தானே. அதுலேயும் நீங்கள் 10% எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து மத சார்பற்ற அரசாங்கம்னு நம்ம அதை ஏற்றுக்கலாம். அப்போ நீங்கள் இந்து மதத்துலேருந்து 10%னா என்னாச்சு? தோராயமாக 1000 கோடி வருமானம் வருதுன்னா 100 கோடியை உருவிடுறீங்க. இந்த மாதிரி ஒரு இது. அதுவே 10,000 கோடி வருமானம் வருதுன்னா அதுல இருந்து 1000 கோடி எடுத்துறீங்க. 10% உருவி இதை வந்து பண்றாரு. இது வந்து கிட்டத்தட்ட எந்த மாதிரி லட்சணம் அப்படின்னா, இந்துக்களுக்கு ஒரு வரி போடுற மாதிரியான ஒரு விஷயம். கிறிஸ்தவ மதத்திலையும் நீங்க கை வைக்கல, இந்து முஸ்லீம் மதத்திலையும் கை வைக்கல, இந்துக்களுக்கு மட்டுமே நீங்க இதை பண்றீங்க அப்படின்னா, இந்துக்களுக்கு நேரடியாக நீங்க சொன்னீங்கன்னா, அதை மறைமுகமாக அதை பார்த்தீங்கன்னா அது இந்துக்களுக்கு வரி போடுற மாதிரியான ஒரு இது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தையும் சொன்னது வந்து பாஜக காரங்க தான் இதை விமர்சனம் பண்றாங்களே ஒழிய, இந்த கம்யூனிஸ்டுக்காரங்களோ இந்த கருங்காலிகள் எதுவுமே வாயே திறக்கல, எல்லாம் போத்திட்டு சும்மா இருக்காங்க. இந்துக்கள் மீது karnataka த்தில் தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயம் என்னன்னா, பட்ஜெட், இங்க பட்ஜெட் போட்டிருக்காங்களே, இதே மாதிரி அங்கேயும் பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவில் வருமானம் வந்து எங்களுக்கு 500 கோடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில் எழுதிட்டு 500 கோடியில 330 கோடி ரூபாயை வக்பு வாரியம் சம்பந்தப்படாத முஸ்லீம் மத அமைப்பு சம்பந்தப்பட்டதுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருவோம். முஸ்லீம் மத அமைப்பு சம்பந்தப்பட்டது மற்றும் கிறிஸ்தவ மத அமைப்பு சம்பந்தப்பட்டதுக்கு அந்த மசூதிக்கு, சர்ச்சைக்கு பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து எல்லா வேலைக்கும் வச்சுடுங்க அப்படி. இதுக்காக 330 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. இந்துக்கள் என்ன செய்ய போறாங்க, என்ன செய்ய போகிறோம்? இதுதான் இன்னைக்குள்ள பெரிய கேள்வி karnataka த்தில். அதாவது தனியார் கோயில்கள் எந்தெந்த கோயில்கள்லாம் வருமானம் வருதோ அதில் 10% நீங்கள் வந்து பிடிங்கிருவீங்க. அது ஒரு வகையான ஜியா வரி மாதிரி தான். ஜியா வரி, ஜஸ்யா வரி எல்லாம் போட்டு நடந்தாலும் அந்த கொடுங்கோலர்கள், அந்த முஸ்லீம் மன்னர்கள், மத வெறி மன்னர்கள், அந்த படையெடுப்பாளர்கள் போட்டானாலும் அதை இப்போ இவங்க போட்டாங்க, karnataka அரசாங்கம் போடுது. தனியார் கோயில்களில் எந்தெந்த கோயில்கள்லாம் 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஆண்டு வருமானம் வருதோ அவங்ககிட்டலாம் 10% நாங்கள் பிடிங்கிருவோம், வரியா நீங்கள் கொடு, கவர்மெண்ட் கொடுன்னு சொல்லி வாங்கிருவோம். இது ஒரு பக்கம். இன்னொன்று அரசாங்கம் கையில் இருக்க அரசாங்க கோயில்கள்ல இருந்து அரசாங்கத்துக்கு வரக்கூடிய ஏற்கனவே இந்து கோயிலிருந்து அரசாங்கத்துக்கு வந்துட்டு இருக்கலாம் வருமானம், அது 500 கோடி ரூபா வருதான் அப்படி கணக்கு எழுதியிருக்காங்க. அந்த 500 கோடி ரூபாயில 330 கோடி ரூபாய் தூக்கி நாங்கள் வக்பு வாரியம் சம்மந்த, அதாவது முஸ்லீம் மத இது சம்மந்தப்பட்டதுக்கும் கிறிஸ்தவ மத சம்மந்தப்பட்டதுக்கும் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டில் 330 கோடி ரூபாயை கொடுத்துருவோம். 500 கோடி ரூபாய்க்கு 330 கோடி ரூபாய் அங்கேருந்து உருவி, நம்மகிட்ட இருந்து உருவி அவங்களுக்கு கொடுப்பாங்களாம். நாம என்ன செய்யணும்? நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்? இல்லை இந்து கோயில்கள் என்ன நிலைமைக்கு வரும்? கோயில்களை புறணமைக்கிறதுக்கோ இல்லை கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கோ இதுக்கு யார் ரூபா கொடுப்பா? யார் என்ன செய்யணும்? இதுதான். இதுலேருந்து நாம என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குன்னா, காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரிதான், இல்லை இந்த திமுக களவாணி அரசாங்கமாக இருந்தாலும் சரிதான், இந்து விரோத அரசாங்கமாக தான் அத்தனை பேரும் இருக்காங்க. மம்தா பானர்ஜில இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால்ல இருந்து இந்த பினராயி விஜயன் வரைக்கும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாமே ஒட்டு மொத்தமா இந்துக்களை சுரண்டணும், இந்து கோயில்களை வந்து சுரண்டணும், இந்து கோயில்களை புடுங்கணும், இந்து கோயிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும், இந்து கோயில்களை இடிக்கணும், இந்து கோவில் சொத்துக்களை சூறையாடணும், இந்து கோவில் நகைகளெல்லாம் சாமி சிலை சாமி நகைகள் எல்லாம் எல்லாத்தையும் திருடணும். இதே வேலையை தான் வச்சுட்டு இருக்காங்க. அதில் யாருமே மாற்றம் கிடையாது. யாருமே வந்து ஒரு நடுநிலைமையோட இந்துக்களும் மனிதர்கள் தான், அவங்களுக்கும் ஆசாபாசங்கள் உண்டு, அவங்களுக்கும் எண்ணங்கள் உண்டு. அந்த இந்து மத வழிபாட்டு இதுவும் புனிதமானது தான். அதுக்கு நாம என்னெல்லாம் செய்யணுமோ, மற்ற மதத்துக்கு என்ன செய்யறோமோ அதை இதுக்கும் பண்ணணும். அதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடா இருக்கணும். அதுதான் முதலமைச்சருடைய கடமையாக இருக்கணுங்கிறத எந்த முதலமைச்சர்களும் நினைக்கவே இல்லை. பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்கள் யாருமே இந்த மாதிரி நினைக்கிறது இல்லை. அதான் உதாரணத்துக்கு ஒரு 5-6 பேரை சொன்னேன். இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை நீங்கள் எடுத்துடுங்க. karnataka த்தில் நடந்த கதை இது. அதுவும் இப்போ சமீபத்திய உதாரணம் இது. வந்து இந்துக்கள் வந்து திருந்தணும். முத இந்த கேடுகட்ட ஜென்மங்களுக்கு ஓட்டு போட்டால் இப்படி தான் செய்வான்னு தெரிஞ்சுட்டு பழையபடியும் பழையபடியும் அந்த எலெக்ஷன் நேரத்தில் அவன் ஏதோ வந்து பிரியாணி வாங்கி கொடுக்குறான், குவார்டர் வாங்கி கொடுக்குறான், ஒரு 2000 ரூபாயை கையில் கொடுக்குறான்னு சொல்லி வாங்குங்க, எல்லாம் தந்தேன்னு வாங்குங்க. நான் அப்படி தான் சொல்லுவாங்க. 5000 கூட கொடுப்பாங்க. தமிழகத்தில் வரக்கூடிய தேர்தலுக்கு இந்த திமுக சார்பில் 5000 அதுக்கு மேலே தான் கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. கொடுக்கறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்களாம். கொடுப்பாங்க, அவர் கொடுப்பாரு, எடப்பாடி கொடுப்பாரு. கொள்ளையடிச்சு வச்ச பணம் தான், ஒன்றும் அவங்க அப்பா வீட்டு பணமே கிடையாது. எவ்வளவு தந்தாலும் வாங்குங்க, ஓட்டை பாஜகவுக்கு போடுங்க. மோடி பிரதமர் ஆகட்டும், அண்ணாமலை தமிழகத்துக்கு முதலமைச்சர் ஆகட்டும், வரணும். அதுக்கு நீங்க இந்த பாராளுமன்ற தேர்தலையே அதுக்குடைய வேலையை செய்யணும். அப்போ பிரதமருக்கு வந்து அதிகமான சீட்டு தமிழகத்திலேருந்து கிடைக்கணும். இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு 25க்கு மேலே கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். நான் சொல்றேன், என்னுடைய கருத்து கணிப்புப்படி, என்னுடைய கணிப்புப்படி 25க்கு ப்ளஸ் தான் பாஜக அணிக்கு தமிழகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட எனக்கு அதுக்கு மேலே தான் கிடைக்கும்னு நான் நம்புறேன். இருந்தாலும் திமுகவை ஜீரவாக்கி விடுங்க, எடப்பாடியை தெருவில் விடுங்க, எல்லாம் நல்ல சரியாயிருவாங்க. இப்படியெல்லாம் நம்ம பண்ணுனாதான் இந்து ஓட்டு வங்கி உருவானால் மட்டும்தான் இவங்க திருந்துவாங்க. அது இல்லாமல் திருந்தவே மாட்டாங்க. இப்போ கதறதே அதுக்கு தான், இந்து ஓட்டு வங்கி உருவாயிடக்கூடாது. கிறிஸ்தவ ஓட்டு வங்கி வரலாம், முஸ்லீம் ஓட்டு வங்கி வரலாம், இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவுக்கும் இந்த திமுக கூட்டணி பரிவாரங்களுக்கும் ஓட்டு போடலாம், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்து ஓட்டு வங்கி மட்டும் வரக்கூடாது. இந்துக்கள் மட்டும் கட்சி சார்பில் பிரிஞ்சு நின்று ஓட்டு போடணும். இப்படி ஊரு நம்ம சொந்தக்காரனும் நிறைய பேர் அப்படிதான். இந்த அவ என்னத்தை திங்கிறானோனே நமக்கு தெரியல, உப்பு போட்டு சோறு திங்கிறானோல இல்லைன்னு கொஞ்சமாவது புரிதல் வேண்டாமா, யோசிக்க வேண்டாமா? என்னமோ திமுக அப்படின்லாம் 1-2 பேர் அலையிறானோ நம்ம எங்க குடும்பத்திலே சேர்த்தா அதை சொல்றேன். அப்ப அவங்க யோசிக்கணும். உங்களுடைய வாரிசு வந்து இந்துக்காரனா இருக்குன்னா முத வந்து பாஜக ஆட்சி இந்த கேடுகட்ட ஆட்சிகள்லாம் இங்க அகற்றப்படணும். அப்படின்னா தான் வாரிசுகளாவது இந்துக்களா இருக்குங்கிறத முத இவங்க புரிஞ்சுக்கணும். அது போவோம், சரி பரவாயில்ல. பெரும்பான்மை இந்துக்கள்ல பெரும்பான்மையான ஆட்களுக்கு இப்போ விழிப்புணர்வு வந்திருக்கு. கண்டிப்பாக யோசிக்கணும். இந்து ஓட்டு வங்கி வந்துச்சுன்னு வச்சிருங்களா, இந்துக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா, இந்த mkstalin இல்லை, அவருக்கு அந்த புத்திர பாக்கியம் ஒன்று கிடக்க, அந்த ஓங்கோல் வம்சாவளி இளவரசர் ஒருத்தர் இருக்கார்ல, அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின், இவர் வந்து காவடி எடுத்துட்டு திருச்செந்தூர் போவார், மொட்டை அடிச்சுட்டு பழனி போவார், அங்க போய் நின்றுட்டு நானும் இந்து தான் சொல்லுவார். இந்து ஓட்டு வங்கி மட்டும் வரட்டும், இந்துக்களெல்லாம் ஒரே ஒட்டு மொத்தமா சேர்ந்து இந்த வாட்டி பாஜகவுக்கு ஓட்டு போடட்டும் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் எல்லாம். அடுத்த எலெக்ஷன்ல இருந்து பாரு, வைகோல இருந்து எல்லாரும் காவடி தூக்கிட்டு வருவாங்கங்க, எல்லாரும் வருவாங்க. நான் வந்து எல்லாரும் வந்து இந்து பண்டிகைகளெல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. கொண்டாடி எல்லாருமே அதுதான் இதை விட ஒரு கட்டம் மேலே போயிடுவாங்க. முஸ்லிம்களுக்கு வந்து பாக பிரிவினை இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போதே அவங்களுக்கெல்லாம் இடம் அங்கே கொடுத்தாச்சு பாகிஸ்தான்ல. அதில் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களெல்லாம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவங்கெல்லாம் துரத்தி பாகிஸ்தானுக்கு அடிப்போம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியே இந்த ஜென்மங்கள் கொடுக்கும். அப்பதான் இந்துக்காரன் ஓட்டு போடுவான்னு இவங்க நம்புவாங்க. இந்துக்காரன் அப்படி ஒரு நாளும் சொல்ல மாட்டான், ஆனால் நம்புவாங்க அப்படி. ஏன்னா அப்படித்தானே இவங்க முஸ்லிம்களையும் கிறிஸ்தவங்களையும் திருப்திப்படுத்துறதுக்கு எப்படியெல்லாம் இந்துக்காரங்களை திட்டிட்டு இந்து மதத்தையும் இந்து வழிபாட்டு முறையும் எப்படியெல்லாம் சீரழிச்சு திட்டிட்டு அலைஞ்சாங்களோ, மறுபடியும் என்னமோ இந்துக்கள் ஓட்டு வங்கி வந்து போச்சு, என்னமோ ஏமாற்ற முடியாது அவங்களன்னு ஒரு நம்பிக்கை வந்து அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க வந்து இந்துக்கள் ஓட்டு வேணுங்கிறதுக்காக நாங்க முஸ்லிம்களெல்லாம் இங்கிருந்து அடிச்சு துரத்திடுவோம், கிறிஸ்தவங்களையும் இந்த நாட்டை விட்டு துரத்திடுவோம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க? கொடுப்பாங்க.
பாஜக கொடுக்க மாட்டாங்க. என்னைக்கு இருந்தாலும் எல்லாரும் சகோதரர்கள் தான். நீ இந்த நாட்டை நேசி ஐயா ராஜா, அவ்வளவுதான் அவங்க எதிர்பார்க்கறது. பெரும்பாலும் நேசிக்கிறாங்க. அதுல தருதலைகளை அலையும் இல்லை, அவனையும் நீ திருந்துன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். வேற எங்க ஒண்ணு வேற என்ன செய்வாங்க? நம்ம நாட்டுல இருக்கீங்க, இங்கே சாப்பிடுறீங்க, இங்கே வழிபடுறீங்க, எல்லாம் நீங்க உங்க வழிபாட்டுல நீங்க இருங்க. 33 கோடி தேவர்களை இந்துக்கள் வழிபடுறோம், அதுதானே அடிப்படை. 33 கோடி தேவர்கள்ல யாருங்க? 30 இன்டு 30, 33 கோடி அப்படின்னா என்னது? 30 இன்டு 30 கோடி, 900 கோடி. அது அதுதானே 900 கோடி தானே வருது. 900 கோடி தேவர்களை வச்சிருக்கோம். அப்புறம்தான் நீங்க வந்து விஷ்ணு, சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், கணபதி, சரஸ்வதி, லட்சுமி, இந்த மாதிரி, அது காளியாத்தா, மாரியாத்தா, நம்ம முத்தாரம்மன் எல்லாம், அப்புறம் வந்து சுடலை மாடசாமி எல்லாமே அப்புறம் எண்ணிக்கையில அதுக்கு பிறகு கூட்டிடுங்க. அப்ப நமக்குடைய தெய்வங்களே இவ்வளவு இருக்காங்க, மக்கள் தொகை இல்லை அந்த அளவுக்கு. அதான் பார்க்கணும். இவ்வளவு பேரை வச்சு நம்ம கும்பிட்டுட்டு இருக்க நமக்கு பிளஸ் ஒரு அல்லா, பிளஸ் ஒரு ஜீசஸ் வைக்கிறதுல நமக்கு என்ன வரப்போகுது? ஒன்றும் வராது. அதான் தெரியுமா, பரந்தமான பாருங்க, வேளாங்கண்ணிக்கு போகிறதும் இந்துக்காரன் தான் நிறைய போகிறான், நாகூர் தர்காவுக்கு போகிறதும் இந்துக்காரன் தான் நிறைய போகிறான். நாகூர் தர்காவுக்கு போடிய முஸ்லீம்களை விட அங்கே போகிற இந்துக்காரன் தான் அதிகம். வேளாங்கண்ணி போகிற கிறிஸ்தவனை விட அங்கே போகக்கூடிய இந்துக்காரன் தான் அதிகம். வேணா புள்ளி வரத்தை எடுத்து பாருங்க. அதனால பரந்த மனப்பான்மையில தான் நம்ம எப்பவுமே இருந்துட்டு இருக்கோம். அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க அப்படி செய்வாங்கன்னு சொன்னது திமுக பரிவாரங்கள் அதை செய்யும், அப்பட்டமா செய்யும், அவளை வேணுக்குனே செய்யும். ஏன்னா இந்த ஓட்டு வங்கி வந்துட்டு இனிமேங்கிறது தப்ப முடியாதுங்கிறது வரும்ல. ஓட்டு வங்கி உருவாயிட்டு அந்த பெர்சன்டேஜ் கூட்டிட்டு போகுது. இப்போ அது ஒரு 80% போலரைஸ் ஆயிட்டுனாலே கதை நாரி போயிடும். அதாவது அதைத்தான் உருவாக்கிட்டு இருக்காங்க இவங்களும். அப்படியே இந்துக்காரனை தோண்டி விட்டு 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 குத்தி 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 பேசி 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 இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி இழிவுபடுத்தியே இந்துக்களை வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி வெறுப்பேத்தியே தூண்டிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் எல்லா காலகட்டத்திலையும் 1 2 அந்த உதவாக்கரைகள் இருக்கும்ல, அது எல்லா குடும்பத்திலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இந்து குடும்பத்திலையும் பெரும்பாலும் அங்கங்கே இருக்கு. அவங்க தான் அந்த திமுக, காங்கிரஸ், அப்புறம் வந்து அண்ணா திமுக, இல்லைன்னா கம்யூனிஸ்ட் இப்படின்னு சொல்லிட்டு தெரியுறாங்க. அவங்க மாற்றம் வரும்போது அவங்களும் மாறிடுவாங்க. ஆனால் உணர வேண்டியது இந்துக்கள், திருந்த வேண்டியது இந்துக்கள், புரிஞ்சிக்க வேண்டியது இந்துக்கள். அதை வந்து ஓட்டு போடும்போது அதை நினைவில் வச்சுட்டு நம்ம பண்ணணும் மட்டும்தான், பண்ணினால் மட்டும்தான் நம்முடைய வாரிசுகள் வந்து நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.